விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சிட்டாம்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள பழம்பெரும் திருத்தலமாக விளங்கும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் சுவாமிக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு காலை மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு பல வகை பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு உற்சவர் அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் சிறப்பு அலங்காரத்தில் மேடையில் எழுந்துருளினார். தொடர்ந்து இருபத்தோரு வகையான பழ வகைகளுடன் சீர்வரிசைகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பின்னர் கணபதி யாகம் நடத்தப்பட்டு பூர்ணாகதி யாகத்தில் செலுத்தப்பட்டு பூப்பந்து எறிதல், மாலை மாற்றுதல் என புரோகிதர்கள் திருமண சடங்குகளை முறைப்படி கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களின் முன்னிலையில் திருமணத்தை நடத்தி வைத்தனர். அப்போது பக்தர்கள் அரோகரா அரோகரா என கோஷம் எழுப்பி திருக்கல்யாண வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். திருக்கல்யாண விழாவில் ஜனனி நாட்டியாலயாவின் பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. பரதநாட்டியம் ஆடிய மாணவிகளுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிட்டாம்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் திருமண விருந்து உணவுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிவனடியார்கள், சிவ தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே வடுவன்குளம் பகுதியில் உள்ள ஸ்ரீ வடுவநாயகி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசம் இரண்டு கால யாகசாலையில் வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கடங்கள் புறப்பாடாக்கி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோவில் கோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு கோவில் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆல கிராமம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பதினைந்தாம் தேதி ஊர் பொதுமக்கள் அனைவரும் மேளதாளத்துடன் தீர்த்தம் முளைப்பாரி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். மேலும் திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, ஆனைந்து வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, அனுமதி பெறுதல், திருமகள் வழிபாடு, நிலத்தேவர் வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு ஆகிய வழிபாடுகள் நடைபெற்றன.
தொடர்ந்து இன்று காலை திருப்பள்ளி எழுச்சி, மூலமூர்த்திகட்கு ஆனைந்தாட்டல், காப்பணிவித்தல் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து காலை ஆறு மணி அளவில் திருச்சுற்று தெய்வங்கள் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து நாற்பேரும் பயன் தரும் நாயகன் நாயகிக்கு நற்றமிழ் நான்காம் கால வேள்வி தொடங்கியது. தொடர்ந்து கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனியை அடைதல், வேள்வி நிறைவு, பேரொளி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் நடைபெற்றன. மேலும் காலை ஒன்பது மணி அளவில் திருக்குடங்கள் புறப்படுதல் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மூலவர் ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் கருவறை விமானங்களுக்கு திருக்குட நன்னிராட்டு விழா திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு சிவஞான பாலய சுவாமிகள் அவர்கள் திருக்கரங்களால் கருவறை விமானங்களுக்கு திருக்குட நன்னிராட்டு விழா நடைபெற்றது. மேலும் மூலவர் மூர்த்திகளான ஸ்ரீ யமதண்டீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. வேள்வி பணி கோவை பேரூர் மணிவாசகர் மன்ற அறக்கட்டளை செயலாளர் சிவத்திருப்பா குமரலிங்கம் அவர்கள் செய்திருந்தார். விழாவிற்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ சீதா தேவி தாயார் சமேத ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு திருத்தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் கோதண்டராமர் சீதா தேவி லட்சுமணர் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் கோதண்டராமரை சர்வ அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருள செய்தனர். பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். தேர் மங்கள வாத்தியங்களுடன் நான்கு ரத வீதிகள் வழியாக பவனி வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோதண்ட ராமசுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரம்மோற்சவ திருவிழாவை முன்னிட்டு காலையில் மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கொடி படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒளி மரத்திற்கும் பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. ஏப்ரல் இருபதாம் தேதி கருட வாகனமும், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி திருக்கல்யாணம், ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் தேரோட்டம், ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி புஷ்ப பல்லக்கும் மற்றும் தினந்தோறும் மாலையில் சிறப்பு அலங்காரங்கள் பூஜைகள் நடைபெற உள்ளது.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ புஷ்பவல்லி சமேத அஷ்டபுஜ பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் பெருமாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அந்த வகையில் ஐந்தாம் நாள் காலை பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் பல்லக்கில் எழுந்தருளி பல்வேறு இடங்களில் மண்டகப்படி கண்டருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அந்த வகையில் செட்டு தெருவில் கிருபாகரன் தலைமையில் மண்டகப்படியும், முல்லாபாளையம் தெரு மற்றும் நாகாலத்து தெரு, பாவாப்பேட்டை தெரு, அச்சுக்கட்டு தெரு, முனிசாமி முதலியார் அவென்யூ உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மண்டகப்படி கண்டருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் நெய்வேத்தியங்கள் மற்றும் தீபாராதனைகள் சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். உலா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் S K P S Santhoshkumar, அறங்காவலர்கள் இளங்கோவன் தேவிகா, ஆலய செயல் அலுவலர் ராஜமாணிக்கம் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சிறப்பு வாய்ந்த நவதிருப்பதி ஸ்தலங்கள் அமைந்துள்ளன. இந்த நவதிருப்பதி ஸ்தலங்களில் முதல் ஸ்தலமாக விளங்குகிறது ஸ்ரீவைகுண்டம் கள்ளர் பிரான் கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விஸ்வரூபம், நித்தியல், கோஷ்டி, திருமஞ்சனம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து கோவில் முன்புள்ள கொடிமரத்தின் அருகே உற்சவர் கள்ளர் பிரான் எழுந்தருளினார். அங்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து கோவில் முன்புள்ள கொடிமரத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் சித்திரை திருவிழா கொடியேற்றப்பட்டது. அதன்பின் கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடந்தது. இந்த விழாவில் ஸ்ரீ ராம அப்ரமேய ராமானுஜ ஜிய சுவாமிகள் கலந்து கொண்டார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தேரோட்டத்திற்கு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திரு தேரோட்டம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதியன்று நடைபெறவுள்ளது.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
ஓம் ஹரி ஓம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
பரமபதம் அருள்வான் பரந்தாமன், சொர்க்கவாசல் காட்டிடுவான் கோவிந்தன். கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ.